Good morning friends, Olympia IAS Academy சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா தேஜஸ் போர் விமானத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அடுத்த ஆண்டு நடைபெறும் குரூப் 1, குரூப் 2, 2A மற்றும் குரூப் 4 தேர்வு வந்து நிச்சயமாக இந்த டாபிக் எதிர்பார்க்கலாம். அதாவது ஏன் அப்படின்னா சமீபத்தில் வந்து இந்த தேஜஸ் போர் விமானம் வந்து விமானம் பறந்துட்டு இருக்கும்போது வந்து செயலிழந்து வந்து ஒரு நபர் வந்து இறந்துட்டாரு, வெடிச்சிருச்சு. அதுலேருந்து அதாவது எக்ஸாம் பாயிண்டில் நமக்கு வந்து இதுதான் கேட்பாங்க அதுதான் கேட்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எது நமக்கு இம்பார்ட்டண்டான வந்து ஒரு செய்தி வந்தாலே அது நம்ம கண்டிப்பாக அது கேட்கலாம். இதுவும் அந்த நம்ம டாப்பிக்கில் வரலனாலே கரண்ட் அஃபேர்ஸில் இதை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு நீங்கள் அந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா கூட இதுலேருந்து உங்களுக்கு அந்த எக்ஸாமில் வந்து ஒரு கொஸ்டின் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை அட்டன் பண்ணலாம். மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேஜஸ் போர் விமானம், அதாவது இந்த தேஜஸ் போர் விமானத்தோட நீளம் எவ்வளோன்னா 13.2 மீட்டர். இதோட உயரம் எவ்வளோன்னா 4.4 மீட்டர். இதோட இயற்கையின் அளவு எவ்வளோன்னா 8.2 மீட்டர். அதாவது இந்த தேஜஸ் போர் விமானம் அதிகபட்சமாக வந்து மேக் 1.6, அதாவது அதிகபட்சமான வேகம் வந்து மேக் 1.6 அளவுக்கு வந்து வேகம் இருக்கும். ஒலியின் வேகத்தை விட வந்து சுமார் 1.6 மடங்கு அதிகமாக, ஒலியின் வேகத்தை விட 1.6 மடங்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இது அதிவேகமாக பயணிக்கக்கூடிய விமானமா. அதே மாதிரி வந்து தேஜஸ் போர் விமானத்தோட சிறப்பம்சங்கள் என்னன்றதை பார்க்க போறோம். தேஜஸ், அதாவது தேஜஸ் போர் விமானம் இந்தியாவில் தேஜஸ் திட்டம் வந்து முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து எப்பனா தொடங்கப்பட்டது எப்பனா 1983ஆம் ஆண்டு தான் முதன் முதல்ல வந்து தேஜஸ் வந்து தொடங்கப்பட்டது 1980. இந்த தேஜஸ் அதாவது 1983 தொடங்கப்பட்டாங்க பார்த்தியா, இது முதன் முதல்ல எப்போ வந்து பறக்க தொடங்கியதுன்னா தேஜஸ் முதன் முதல்ல பறக்க விமானம் தொடங்கப்பட்டது எப்பன்னா வந்து ஜனவரி 4 2001ஆம் ஆண்டு தான் வந்து முதல் முதல்ல வந்து இது பறக்க தொடங்கியது. இதை கூட கேட்கலாம், தேஜஸ் முதல் முதல்ல விமானம் வந்து எந்த ஆண்டு பறக்க தொடங்கியது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா 2001 ஜனவரி 4. அதே மாதிரி இந்தியாவில் முதல் முதல்ல தேஜஸ் திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1983. மறக்காம பாருங்க, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட்ல வரலனாலையும் ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் எல்லா விஷயத்தையும். அடுத்து பெங்களூர் ஹால் நிறுவனத்திற்கு பெங்களூர் ஹால் வந்து தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானம் 2015ஆம் ஆண்டு முதல் இந்திய விமானப்படையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது பெங்களூர் ஹால் நிறுவனத்தில் வந்து தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானம் வந்து 2015ஆம் ஆண்டு முதல் தான் வந்து இந்திய விமானப்படையில் வந்து இது பயன்பாட்டுக்கு வருது, அதாவது பயன்பாட்டு வருகிறது. இது எதிரிகளை மிக தொலைவில் கண்டறியும் திறன் கொண்டவை. அதாவது இது எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் இந்த எதிரிங்க அப்படின்ற போது வந்து அது கண்டறிஞ்சு அந்த ரேடர் அந்த அளவுக்கு ஈஷா ரேடர் வந்து இரு அதுக்கான ரேடார் இருக்குன்னா அந்த ரேடார் மூலம் வந்து அவங்க வந்து நம்ம கண்டுபிடிச்சி தாக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த விமானம் தயார் பண்ணியிருக்காங்க. ஒரு தேஜஸ் விமானத்தின் மதிப்பு எவ்வளோன்னா 600 கோடி. அதாவது இதை கூட கேட்கலாம், ஒரு தேஜஸ் விமானத்தோட மதிப்பு எவ்வளோன்னா சுமாரா 600 கோடி. ஒரே ஒரு விமானத்தோட எவ்வளோன்னா போர் விமானத்தோட 600 கோடி வந்து. அதே மாதிரி இது இந்தியாவில் வடிவமைக்கப்படும் முக்கிய போர் விமானம் முதல். அதாவது இது எந்த ஒரு நாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை, முழுக்க முழுக்க வந்து இந்தியாவிலே தான் இது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணது. அதாவது இந்தியாவிலே வடிவமைக்கப்பட்ட முக்கிய போர் விமானம் எதுனா தேஜஸ் விமானம் தான். மணிக்கு வந்து 2200 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து 50,000 அடி உயரம் வரையும் வந்து இது பறக்கக்கூடியதான். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு வந்து 2200 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்குமா வேகத்தில். அதே மாதிரி 50,000 உடைய, அதாவது 50,000 அடி உயரத்துல கூட இது பறக்கக்கூடியது. அதே மாதிரி வானில் பறக்கும் போதே எரிபொருள் நிரப்பும் வசதியும் இது கொண்டதான். வானில் வந்து இப்போ பறக்குதுன்னா எரிபொருளை காலியானாலையும் அந்த அளவு, அதாவது எரிபொருள் நிரப்பும் வசதியும் இது வந்து இந்த விமானத்துல உண்டாம். அதே மாதிரி வந்து ஒளியின் வேகத்தை விட 1.5 மடங்கு அதிகமாக பறக்கும் வசதி கொண்டது. அதாவது ஒளியின் வேகம் இருக்கு பார்த்தியா, ஒளியின் வேகம் வந்து 1.6 மடங்கு, அதோட அதிகமாக, அதாவது 1.6 மடங்கோட அதிகமாக வந்து பறக்கக்கூடிய திறன் கொண்டதான். வானில், அதாவது வானிலிருந்து வானில் உள்ள இலக்கு, அதாவது இலக்கையும் தரையில் உள்ள இலக்கையும் கடலில் உள்ள இலக்கையும் தாங்கும் வகையில் வடிவமைக்கப்படும். அதாவது மேலே, அதாவது வானத்துல பறந்திருந்தாலே அதோட இலக்கையும், அதே மாதிரி கீழே இருந்து தரையிலேருந்து ஒரு இலக்கையும், கடல்ல ஒரு இலக்கையும், அதெல்லாமே வந்து தாங்கும் அளவுக்கு வந்து இந்த தேஜஸ் போர் விமானம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது முதல் முதல்ல எங்க இது பண்ணாங்கன்னா பெங்களூர் தான். அதாவது பெங்களூர் நிறுவனத்துல வந்து தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானம் 2015ஆம் ஆண்டு முதல் தான் இந்திய விமானப்படையே வந்து பயன்பாட்டுக்கு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோவில் அடுத்ததான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.